அண்டமும் பிண்டமும் நானே. சூரியனையும் சந்திரனையும் இரு கண்களாக கொண்டவளும் அந்த கண்களிலிருந்து கதிர்வீச்சினை உலகுக்கு தந்து உலக உயிர்களை காப்பாற்றுவதும் பராசக்தி என்பதும் நானே என்று
ஒரு சொரூபமாக ஏற்று நடத்தினாள். அதை கொஞ்சம் ரகசியமாக தான் நான் சொல்ல வேண்டிய சூழலில் இருக்கிறேன். ஏன்னா அது வந்து சில பேருக்கு புரியாது. அந்த அந்த ரூபத்தின் பெயர் வந்து
இதே சப்த மாதர்கள் தான். இம்முறை இவர்கள் பைரவர் படையோடு எழுந்தருளினார்கள்.
சிவபெருமான் 64 திருவடிவங்களை ஏற்றார் என்று சிவபராக்கிரமம் என்ற நூல் கூறுகிறது.
இகலோக வாழ்க்கையை நம்ம வாழ்ற அதே நேரத்துல பரலோகம் செல்வதற்கான தயார் நிலைக்கும் நாம் ஒரு காலகட்டத்துல நம்மளை தயார்படுத்திக்கணும். இரு துவார வழிகளாக தான் அன்னையின் திருமுடியையும் திருவடியை மட்டுமே பார்க்க முடியும்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். வாராகி அன்னையின் பராக்கிரம பெருமையின் பயணங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய பாகங்கள் 1, 2, 3 வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை போட்டிருக்கேன். அதையும் தவிர்த்து வாராகி அன்னைக்குன்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இனிமேல் வாராகி அன்னையை பற்றிய காணொளிகள் அனைத்தும் அந்த பிளேலிஸ்டில் இருக்கும். நீங்கள் அந்த பிளேலிஸ்டில் இருந்து கூட வியூ பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொளி பாகம் 4, Part 4. இதில் வந்து சில அரிய தகவல்களும் அன்னை வாராகி முக்திக்கும் மோட்சத்துக்கும் வழிவகுப்பவள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம்.
வாராகி அன்னையை பற்றி பேசும்போது எல்லோருக்கும் வந்து வாராகி அன்னை யார், இந்த வாராகி அன்னை யாருடைய சக்தி, இவள் தோன்றியது எப்படி அப்படிங்கிற விஷயத்துல நிறைய பரிமாற்றங்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்றாங்க. இதுல எது உண்மை அப்படிங்கிற சிந்தனையில நம்மளாம் இருக்கோம். என்ன கேட்டீங்கன்னா, ஒரு பிரம்மாண்ட சக்திக்கு, அதாவது ஒரு அளவிட முடியாத பிரம்மாண்ட சக்திக்கு ஆரம்பமும் இல்லை அழிவும் இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். அந்த மகா சக்தியை அறிந்து கொள்வதே நம்மால் முடியாது. அதிலும் இவள் ஆதிசக்தி அல்லவா? இதை விளக்குற வண்ணம் வந்து ஒரு சின்ன கதையிலிருந்து நான் வந்து இந்த தொகுப்பை ஆரம்பிக்கிறேன். ஒரு சமயத்துல வந்து அசுரர்களை வீழ்த்திய தேவர்கள், இந்திரனோடு சேர்த்து தேவர்களும் மிக கர்வம் கொண்டு இருந்தார்களாம். அந்த தருணத்துல வந்து உமாதேவியார் பார்வதி அன்னை வந்து ஒரு அக்னி பிழம்பு வடிவம் எடுத்து இந்திரன் முன்னால் தோன்றினாராம். ஆனால் இந்திரனால் அந்த அக்னி பிழம்பு கண்ணை கூசும் வண்ணம் இருந்தது. அவ்வளவு பெரிய அக்னி பிழம்பு. அந்த அக்னி பிழம்பு என்னவென்று புரியவில்லை. அதாவது அந்த தருணத்துல நான் தான் பெரிய சக்தி வாய்ந்தவன் என்று இந்திரன் கர்வம் கொண்டிருந்த அந்த தருணம். அப்பொழுது நாரதரிடம் இந்திரன் இந்த அக்னி பிழம்பு யார், என்னால் புரிஞ்சிக்க முடியல, இந்த அக்னி பிழம்பு யார் என்று கேட்டபோது நாரதர் இதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இந்த அக்னி பிழம்பையே உன்னால புரிஞ்சிக்க முடியலையே, நீ பெரிய சக்திங்கிறியே, அப்போ உனக்கு முன்னால நிக்கிறது உன்னை விட பெரிய சக்தியால இருக்கணும்னு அப்போ அவர் விளக்கம் கொடுக்கும் போது தேவி அங்கு பிரசன்னமாகி, அதாவது ஒரு குரல் வழியில் பிரசன்னமாகி இந்திரனுக்கு என்ன சொன்னார் என்றால், எப்போதும் அழியாத ஜோதிதான் பிரம்மஸ்வரூபம், அது நானே ஆவேன். எல்லாவற்றிற்கும் மூலமும் ஆதாரமும் நானே, அண்டமும் பிண்டமும் நானே. சூரியனையும் சந்திரனையும் இரு கண்களாக கொண்டவளும் அந்த கண்களிலிருந்து கதிர்வீச்சினை உலகுக்கு தந்து உலக உயிர்களை காப்பாற்றுவதும் பராசக்தி என்பதும் நானே என்று அம்பாள் அருளினாளாம். இப்படி அந்த ஜோதி பிழம்பு இந்திரனுக்கு விளக்கப்பட்டது. அப்போ இந்திரன் புரிஞ்சுக்கிட்டாராம், ஆஹா, பராசக்தி அளவா மகா பெரிய சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டார். இந்த உலகில் உண்டாகும் அனைத்து கஷ்டங்களுக்கும் அப்போதைக்கு அப்போதே அந்த கஷ்டங்களை துடைத்து மக்களை காப்பாற்றும் ஒரு பெரும் வேலையை நம் பராசக்தி செஞ்சு கொண்டிருக்கிறார். இப்படி மக்களை காப்பாற்றும் தேவிக்கு விஸ்வார்த்தி ஹாரிணி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அதாவது இந்த கதையில ஜோதி பிழம்புன்னு சொன்ன அக்னி பிழம்பு எல்லாமே ஒரு ஜோதி ஒளியிலிருந்து வருவது தானே. அந்த ஜோதி பிழம்பாய் நிற்கும் அன்னை ஆதி பராசக்தி மக்களை காக்க, இந்த பூமியை காக்க ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு நிலையிலும், ஏன் இந்த கலியுகத்தில் கூட அசுரர்களையும் தீய சக்திகளையும் அழிப்பதற்கு பல பரிமாணங்கள் எடுத்திருக்கிறார். அப்படி பார்க்கும்போது மக்கள் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மை இருக்கிறது. அதாவது அவள் விஷ்ணுவின் சக்தி என்பதும் உண்மைதான், பைரவரின் பத்னி என்பதும் உண்மைதான், லலிதாவின் படை தளபதி என்பதும் உண்மைதான். இப்போ இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்தந்த காலத்தில் தோன்றும் அசுரர்களையும் தீய சக்திகளையும் அழிப்பதற்காக அன்னை பல பரிமாணங்கள் எடுத்துள்ளார். அந்த வகையில் ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் பூமியை நீருக்குள் ஒளித்து வைத்த போது இரண்யாட்சனை அழிக்க வராகமூர்த்தி அவதாரம் எடுத்தார் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த சம்ஹாரம் நடந்த பிறகு பூமியை கடலுக்குள்ளிருந்து, அதாவது மூழ்கி கிடந்த பூமியை கடலுக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கு வராகமூர்த்திக்கு சக்தியாக இருந்தவளே அன்னை மகாவாராகி. இது ஒரு பரிமாணம். இன்னொரு பரிமாணமாக பல பேரும் பேசிக்கொண்டிருப்பது சப்தமாதர்கள் என்பது. இவர்கள் அன்னை ஆதி பராசக்தியின் வடிவம், அன்னை ஆதிசக்தியின் அம்சங்களே சப்த மாதாக்கள் ஆவார்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே. அந்த சப்த மாதர்களில் வாராகியும் ஒருத்தி. இந்த பரிமாணத்தை தழுவி மத்ஸ்ய புராணத்தில் அந்தகாசுரனை அழிக்க சிவனுக்கு படைகளாக வந்தவர்களும் இதே சப்த மாதர்கள்தான். இம்முறை இவர்கள் பைரவர் படையோடு எழுந்தருளினார்கள்.
சிவபெருமான் 64 திருவடிவங்களை ஏற்றார் என்று சிவபராக்கிரமம் என்ற நூல் கூறுகிறது.
அந்த 64 திருவடிவங்களில் ஸ்ரீ பைரவரும் ஒருவர். இந்த ஸ்ரீ பைரவர் இன்னொரு 64 பைரவ வடிவங்களை கொண்டுள்ளார் என்று பைரவர் புராணம் சொல்லுகின்றது. இந்த 64 பைரவ வடிவங்களில் 8 வடிவங்கள் பிரதானமானது. அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீடன பைரவர், சங்கார பைரவர். இந்த 8 பைரவர்களில் ஐந்தாவதாக வரக்கூடிய உன்மத்த பைரவரின் சக்தியாக பத்தினியாக திகழ்பவள் அன்னை ஸ்ரீ வாராகி ஆவாள். அவளே உன்மத்த பைரவி, உன்மத்த வாராகி என்றும் சொல்லப்படுபவள். நான் கூறியது போல மச்ச புராணத்தில் அந்தகாசுரனை அழிக்கும் போரில் சிவனுக்கு படைகளாக வந்தவர்களும் இந்த சப்தமாதர்கள். அதுல வாராகி மட்டும் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவள் என்று சில தகவல்கள் சொல்லுகின்றன. அதனால்தான் அவளை சிவதூதி, சிவாயை என்று அழைக்கின்றோம். அதே வேளையில் இந்த அந்தகாசுரன் போர்ல இந்த வாராகியோடைய சக்தியே பல பயங்கர வடிவங்களை எடுத்ததாக கூறப்படுகிறது.
அது இன்னும் டீட்டெயில்டாக போகணும்னு தான் சில பேருக்கு புரியாது.
இந்த அந்தகாசுரனை அழிக்கும் போரில் சிவபெருமான் சொன்ன கட்டளையை வாராகி ஒரு சொரூபமாக ஏற்று நடத்தினாள். அதை கொஞ்சம் ரகசியமாக தான் நான் சொல்ல வேண்டிய சூழலில் இருக்கிறேன். ஏன்னா அது சில பேருக்கு புரியாது. அந்த ரூபத்தின் பெயர் சொன்னாலே சில பேருக்கு புரியாது. இப்படி ஒரு ரூபம் இருக்கிறதா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அதனால அதை நம்ம தொட வேணாம். இப்போ இந்த அந்தகாசுரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த பீஜனை போல இவனுக்கும் அந்த ரத்தத்தின் வழியாக நிறைய ரூபங்கள் வெட்டி போட வெட்டி போட நிறைய ரூபங்கள் எடுக்கக்கூடிய வரம் வாங்கினால அதை நிறுத்த வேண்டும் அல்லவா? அதற்கு அன்னை இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தா ஒரு குழந்தை ரூபத்துல அன்னை ரத்தத்தை குடிக்க முடியாது இல்லையா? அதனால அவள் எடுத்த ரூபம் அப்படி. அந்த ரூபத்தை பத்தி டீட்டெயில்டா நம்ம போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அன்னையோட கதைகள், பராக்கிரம கதைகளை பார்த்தீங்கன்னா அன்னையோட சக்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதே நேரத்துல நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அசுரர்கள் என்ன இவ்வளோ இந்த மாதிரி வரங்கள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்தெந்த இடங்கள்ல அன்னை உக்ர ரூபம் எடுக்க வேண்டுமோ அங்கே அவள் எடுத்தே வந்தாள். அதுதான் நிஜம். எங்கெங்க அவ குழந்தை ரூபத்துல இருக்கணுமோ அங்கங்க அவ குழந்தை ரூபத்துல எடுப்பா.
நான் சொல்ற மாதிரி அன்னையோட சக்தியை பத்தி நம்ம பேசணும்னா அது நீண்டுகிட்டே போகும். அதனால மேலோட்டமா கொஞ்சம் பார்ப்போம்.
மார்க்கண்டேய புராணத்தில் சும்பன் நிசும்பனை அழிப்பதற்கு மற்றொரு பரிமாணத்தில் சக்தி தேவிக்கு துணையாக நின்றவளும் அன்னை வாராகிதான். மேலும் தாரகாசுரனை அழிக்க காளிக்கு துணையாக வந்தவளும் நம் அன்னையே ஆவாள். சும்பாசுரனை அழிக்க சண்டிகாதேவிக்கு துணையாக நின்றவள். பண்டாசுரன், இது மகா போர், லலிதா திரிபுர சுந்தரிக்கு சேனாபதியாக நின்றவளும் அந்த பராக்கிரம சக்தியான நம் வாராகி அன்னைதான்.
பிரம்மாண்ட புராணமே இந்த பண்டாசுர போரின் விவரங்களையும் அந்த விளக்கங்களையும் அடக்கியுள்ளது. இந்த பிரம்மாண்ட புராணத்தின் முடிவு பகுதியே லலிதோபாக்யானம் எனப்படும். இதில் அன்னை ராஜராஜேஸ்வரியின் பட்டாபிஷேகத்தோடு அதனுடைய விவரங்களோடு இது முடிவு பெறும். மேலும் மார்க்கண்டேய புராணத்தில் தேவி மகாத்மியம், துர்கா சப்தசதி அடங்கியுள்ளது.
இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இது எல்லாமே உண்மை. ஒவ்வொரு தருணங்களிலும் தோன்றுகின்ற அரக்கர்கள் தோன்றிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பாட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. தீய சக்தி வந்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்தந்த அந்தந்த தருணங்கள்ல வெவ்வேறு பரிமாணங்களாக ஆதிசக்தி எழும்போது அந்த ஆதிசக்திக்கு படை தளபதியாக இன்னும் பல பரிமாணங்களில் நம் அன்னை வாராகி எழுந்தருளி உள்ளார். அதனால தான் என்னோட முதல் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அன்னை வாராகி வராக முகம் மட்டும் கொண்டவள் அல்ல. இந்த சக்தியை நீங்கள் புரிஞ்சிக்கணும்னா முதல்ல சக்தியை ஒரு ஜோதி பிழம்பா பாருங்க. அந்த ஜோதி பிழம்பிலிருந்து தான் எல்லாமே வந்தது. இப்போ லலிதையா வரும்போது வாராகியா வந்தா, காளியோட படைக்கு பகலாமுகியா வந்தா. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆதிபராசக்தி எடுக்கும் அந்த அவதாரத்தில் ஆதிபராசக்திக்கு துணையாக நின்று போரை நடத்தி சென்று வேறொரு பரிமாணத்தில் நின்றவளும் நம் அன்னை வாராகி சக்தி தான். அது ஒரு ஜோதி பிழம்பாய் நீங்க பார்த்தீங்கன்னா அது புரியும். இப்போ எல்லாருமே வாராகி வாராகின்னு எங்க பார்த்தாலும் பேசுறனால அந்த ஜோதி பிழம்பு எல்லாருக்கும் வராக முகமாக தான் தெரியுது. தவிர அது ஒரு ஜோதி பிழம்பு. அது எந்த வடிவத்தில் வேணுமானாலும் உங்களுக்கு காலத்துக்கு ஏற்ப எந்த வடிவத்தில் வேணாலும் அந்த வாராகி சக்தி வருவாள். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்ட நிலை, பில்லி சூன்யம் ஏவல் மந்திரமா, அதை தீர்க்கிறதுக்கு வேறொரு வடிவத்தில் அவள் வரலாம். இல்லை போட்டி பொறாமை இப்படி இருக்கிறதா, அதை தீர்ப்பதற்கு வராக ரூபத்தில் வரலாம். நோய் இருக்கிறதா, அதை தீர்ப்பதற்கு வேறொரு சக்தி ரூபத்துல வருவாள். இதுதாங்க அந்த ஜோதி ரூபம் தான் எல்லாமே.
இந்த காணொலியை நீங்க பார்த்தீங்கன்னா மேல ஒரு தலைப்பு கொடுத்திருப்போம், முக்திக்கும் மோட்சத்திற்கும் வழிவகுப்பவள் அப்படின்ட்டு. ஏற்கனவே பைரவரை பத்தி நம்ம பேசணும். பைரவரை பத்தி பேசின அதே வேளையில அன்னை வாராகிதான் பைரவி ஸ்வரூபம் என்பது நமக்கு புரியும். அதாவது காசியில் கால பைரவர், அங்கே பாதாள பைரவியாக நம் அன்னை பாதாளத்தில் வீற்றிருக்கிறாள். இவளை யாரும் முழுமையாக பார்க்க முடியாது, தரிசிக்க முடியாது, அதற்கு அனுமதி இல்லை. இரு துவார வழிகளாக தான் அன்னையின் திருமுடியையும் திருவடியை மட்டுமே பார்க்க முடியும். இந்த ஸ்வரூபம் மிக பராக்கிரமான பெரிய ரூபம், அதே வேளையில் பயங்கர ரூபம் என்று சொல்லுகின்றனர். காசியில இவ்வளவு பெரிய பராக்கிரமான பயங்கர ரூபத்துல அன்னை வீற்றிருப்பதற்கு காரணம் என்ன? மகாகாலன் என்று நாம் சொல்லும் பைரவர், காலன் என்றால் காலத்தை வென்றவர். நம்முடைய காலம் முடியும் போது நம்முடைய காலத்தை எப்படி நாம் வெல்வது? அதுக்கு வழி சொல்றதுக்கே அங்க பைரவரும் பாதாள பைரவியும் வீற்றிருக்கின்றனர். அன்னை வாராகி முக்தியும் மோட்சத்திற்கும் சிவனைப் போலவே வழி சொல்பவள் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் பிறந்தோம், வாழ்ந்தோம், அப்படிதான் இருக்கும். ஆனா நம்மளோட கடைசி பயணத்தை கூட நம்ம ரொம்ப அழகா ஆக்கிக்கலாங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதாவது ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்ம நம்மளை தயார்படுத்திக்கணும்.
இகலோக வாழ்க்கையை நம்ம வாழ்ற அதே நேரத்துல பரலோகம் செல்வதற்கான தயார் நிலைக்கும் நாம் ஒரு காலகட்டத்துல நம்மளை தயார்படுத்திக்கணும். அதை எப்படி தயார்படுத்திக்கிறது, அது ஒரு நீண்ட பட்டியல். அதாவது நிறைய பேர் சொல்லியிருக்கோம், நம்மளுடைய கர்மங்களை உணரணும், மன்னிப்பு கேட்கணும், உணரணும், முதல்ல உணரணும். உணர்ந்தால் மன்னிப்பு கேட்பது தானே வரும். என்னென்ன நல்ல விஷயங்கள் நம்மளால செய்ய முடியுமோ விரைவாக செய்வோம். நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட வேண்டாம். ஏன்னா நமக்கு மரணம் எப்போ வரும்னு நம்மளாலேயே சொல்ல முடியாது இல்லையா? நம்ம 10 வருஷம் கழிச்சு நம்மளோட குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அன்பு காட்டலாம், சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சுட்டு அப்புறமா அன்பு காட்டலாம்னு நினைப்போம். ஆனா அந்த 10 வருஷத்துக்கு இடையில யார் இருப்போம் யார் இருக்க மாட்டோம் அது தெரியாது. அதனாலதான் சொல்றது, இகபர வாழ்க்கையில சந்தோஷங்களை அனுபவிக்கிறது தவறில்லை. அதே நேரத்துல ஒரு காலகட்டத்துல நம்ம உட்கார்ந்து சிந்திச்சு பரலோக வாழ்க்கைக்கு நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு நம்மளுடைய ஆத்மாவை சுத்தம் செய்ய வேண்டும், ஆன்மாவை சுத்தம் செய்ய வேண்டும். நம்ம நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி நமக்கு பிறவி இருக்குங்க. கெட்டது செஞ்சா அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிறவி நம்ம எடுப்போம். கெட்டது செய்தோம் அல்லவா, அதற்கான வினைகளையும் நம்ம அனுபவிப்போம். நன்மைகள் செய்தால் அதற்கான பிறவிகளை நம்ம எடுப்போம். எப்போ தெரியுமா நமக்கு பிறவி இல்லாம போகுது?